வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான நியூஸ், நம்மள நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா fmb ஸ்கெட்சை டவுன்லோடு பண்ணிடுவோம். ஆனால் அதில் இருக்கிற அளவுகள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடத்துல கரெக்டாக கொடுத்துருப்பாங்க மீட்டரில். ஸோ ஒரு சில ட்ரையாங்கிள் கார்னர் எல்லாம் வருது அப்படின்னா அதோட ஆங்கிள் டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்கும் பாயிண்ட் டு பாயிண்ட், அதை வந்து நம்ம மேப்பில் பார்க்க முடியாது. ஸோ அதை எப்படி ஈஸியாக நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்த்தா இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. ஆன்லைன் வாயிலாக எங்கிருந்தும் எந்த நேரத்திலும் பட்டா சிட்டா புலப்பட விவரங்களை நம்ம பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு இ சர்வீஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ இங்கிருந்து நம்மளோட பட்டா வந்து நம்ம டவுன்லோடு பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இங்கே உங்களோட பட்டா டீட்டெயில்ஸ் எல்லாமே மென்ஷன் ஆகி வரும். ஆனால் அதில் ஒரு சில டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. ஏன்னா அந்த fmb மேப்பில் மென்ஷன் ஆகியிருக்காது. ஸோ நம்ம இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மாவட்டத்தை செலக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் வட்டத்தை செலக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்கு கீழே கூடிய வரக்கூடிய கிராமத்தை செலக்ட் பண்ணிட்டு உங்களுடைய பட்டா சிட்டா விவரங்களை பதிவிறக்கம் செய்கிறோம். ஸோ புல எண்ணோட கொடுத்துருவீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு fmb sketch வரும். ஓகேவா? ஸோ அந்த வகையில் நான் இங்கே வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கிறேன். இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மேப் நான் வச்சிருக்கிறேன். ஒரு மேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே வித்தியாசமான அளவுகள் இருக்கு. ஸோ இந்த வித்தியாசமான அளவுகளை உங்களுடைய பரப்பளவை எப்படி கால்குலேட் பண்றது. இன்னொரு மேப் பார்த்தீங்க அப்படின்னா சமசதுரமா செவ்வகமாக இருக்குது. ஸோ இதோட டீட்டெயில்ஸும் நம்ம ஆன்லைன்ல பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இதை எப்படி கால்குலேட் பண்றது? இதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், ரொம்பவும் சிம்பிள். கால்குலேட்டர் எடுத்துட்டு இந்த இதை வந்து நீங்க பாயிண்ட் டு பாயிண்ட் கிராஸ்ல கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி பண்ணையில இதோட மொத்த பரப்பளவு நீங்க கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த மேப்ல பாத்தீங்க அப்படின்னா நீங்க பரப்பளவு கண்டுபிடிக்கிறது ரொம்பவும் கஷ்டம். ஏன்னா இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா 47.6 இருக்கு. அதே மாதிரி இந்த 5 பாயிண்ட்ல இருந்து 6 பாயிண்ட் பாத்தீங்கன்னா 66 இருக்கு. அதே மாதிரி 6ல இருந்து 7க்கு பாத்தீங்கன்னா 21.4 இருக்கு. ஆனா இந்த 6ல இருந்து 4 பாயிண்ட்டுக்கு பாத்தீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கு. பட் இதுக்கு வந்து Cross measurement கொடுக்கல. ஸோ இந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் ரொம்பவும் சிம்பிளாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஒரு கால்குலேட்டரும் கூட உங்களுக்கு தேவையில்லை. அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த மேப்பை நீங்கள் வந்து பிடிஎஃப்ல டவுன்லோடு பண்ணி வச்சுக்கோங்க. இந்த லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த லிங்கை ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களோட அளவுகளை ஈஸியாக கால்குலேட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே லான்ச் டெமோன்னு இருக்கு இல்லையா, இது மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு புதுசாக ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே வந்து உங்களுடைய ஃபைலை அப்லோடு பண்ணிக்கலாம். பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? இங்கே லோக்கல் ஃபைல் தான். ஸோ லோக்கல் ஃபைல் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிட்டு அந்த ஃபைலை அப்லோட் பண்ணிடுங்க.
அப்லோட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்லோட் ஆகிவிடும். ஆனதுக்கப்புறம் இங்கே உங்களுக்கு ஜூம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேல் கொடுத்துக்கிறாங்க. இந்த ஸ்கேல் ரொம்பவும் இம்பார்ட்டன்ட். 1:814 mmனு கொடுத்துக்கிறாங்க. அதாவது ஒரு மீட்டர் வந்து 814 mm கிரவுண்ட் லெவலில் கொடுத்துக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இந்த நியூ ஸ்கேலை வந்து பார்க்கணும். ஸோ அதுக்கு இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேல் கொடுத்துக்கிறாங்க, இந்த டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுறதுக்காகத்தான். ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ரைட் சைடில் ஸ்கேல் ஓப்பன் ஆகிரும். இங்கே வந்து புது ஸ்கேலை நீங்கள் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு என்ன பேப்பர் யூனிட் என்ன இருக்குது, 1 mm தான். ஸோ 1 mm தான் இங்கே நீங்கள் சூஸ் பண்ணணும். 1 mm is equal to உங்களுக்கு 814 mm கொடுத்துக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு டிஸ்பிளே யூனிட் என்னெல்லாம் வேணும், மீட்டரில் வேணும். ஸோ மீட்டரில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து அப்போ நம்ம டிஸ்பிளே யூனிட் எவ்வளவு இருக்குது, 814 mm, 0.814. ஸோ இது எடுக்க மாட்டேங்குது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ப்ரிசிஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.1 இருக்குது. ஸோ நீங்கள் ப்ரிசிஷனை சேஞ்ச் பண்ணணும். ஸோ சேஞ்ச் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். ஸோ நம்மளுக்கு வந்து 814 வேணும். 814க்கு நீங்கள் இந்த ப்ரிசிஷனை மாற்றிக்கங்க. ஸோ ஒரு மில்லிமீட்டர் வந்து கிரவுண்டில் 814 mmல இருக்குது. ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிட்டு கிரியேட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மேப் கிளியராக தெரியல அப்படின்னா நீங்கள் வேணா ஜூம் பண்ணிக்கலாம். ஸோ ஜூம் பண்ணுறதுக்கு நீங்கள் இங்கே ப்ளஸ் மார்க் மேலே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஜூம் ஆயிக்கும். ஸோ கரெக்டாக அக்யூரேட்டாக பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வருது உங்களுக்கு, 47.764 வருது. ஸோ நம்மளுக்கு ஒரு அளவு வேண்டாம் அப்படின்னா அந்த அளவை நீங்கள் செலக்ட் பண்ணி டெலிட் பண்ணிடலாம். ஸோ கிரவுண்ட் லெவலுக்குமே இந்த ஆன்லைன் மேப்புக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நியர் அபவுட் ஈக்குவலாக தான் வருது. அதே மாதிரி இந்த 75 இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டுக்கு நம்ம மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கிராஸ் மார்க்கிங்கை வந்து மெஷர் பண்ணலாம். இந்த பாயிண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 74.994 வருது. So near about 75 metre. இப்போ நம்ம இந்த கார்னர் டு கார்னர் பாயிண்ட் நம்மளுக்கு அளவு தெரியல. ஸோ இந்த பாயிண்ட்டுக்குமே இந்த பாயிண்ட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இருந்து இந்த பாயிண்ட்டை நீங்க மார்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத டோட்டலா 122.707 வருது. ஸோ இந்த அளவு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க இதை வச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த அளவு வேண்டாம், இந்த சேட் பாக்ஸ் வேண்டாம் அப்படின்னா டிஸ்டன்ஸ் பெருசாக வேணும் அப்படின்னாலும் நீங்க இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மகிட்ட இன்னொரு மேப் இருக்கு. ஸோ அந்த மேப்ல பாத்தீங்க அப்படின்னா அளவுகள் ஒரே மாதிரி சமசதுரமாக செவ்வகமாக இருக்குது. ஸோ இந்த அளவு வந்து நீங்க ஈஸியா மெஷர் பண்ணிக்கலாம். இதுக்கு மெஷர் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அளவு பிளஸ் இந்த அளவு ரெண்டையும் ஆட் பண்ணி மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டல் ஏரியா கிடைச்சிடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஆன்லைன் மூலம் எப்படி உங்களுடைய மேப்போட டிஸ்டன்ஸை மெஷர் பண்றோம், அதாவது சமசதுரமாக இல்லாம வெவ்வேறு அளவுகளாக இருந்தது அப்படின்னா அதை மெஷர் பண்றதுக்கு உண்டான வழியை பார்த்தோம்.
ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்து ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அமைதி மற்றும் நேர்மறை ஆற்றலுக்காக ஸ்ரீகிருஷ்ணா கப் சாம்பிராணியை பயன்படுத்துங்கள். தெய்வீக.